Hello friends, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயம் ஆதார் என்றால் என்ன, அது வந்து ப்ரொ ப்ரொஃபஷனல்ஷிப்பு ப்ரைவேட் லிமிடெட், இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எங்கே பண்ணுறது, எப்படி பண்ணுறது, எப்படி வாங்குறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் விரைவில் வரும், ஒரு வீடியோ வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிஐவுடைய வெப்சைட்டில், நம்ம எஸ்பிஓ ஜாப்ஸுடைய வெப்சைட்டில் வந்து டைமர் ஓடிட்டுருக்கு. இந்த டைமரை முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? நம்ம எஸ்பிஐவுடைய வெப்சைட்டில் டைமர் ஓடிட்டுருக்கு பாருங்கள். பேலன்ஸு டுவெண்ட்டி நைன் டேஸு அங்கே டைமர் ஓடிட்டுருக்கோம். Twelve hours twenty five minutes seconds ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸ்ஸு ஜனவரி எயிட்டீன்த்தில் நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ வந்து உதயம் ஆதார் அதனால் ஏற்படக்கூடிய பெனிஃபிட்ஸு, அது எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், அதுக்கு அடுத்து ப்ரொஃபஷனல்ஷிப்னா என்ன, ப்ரைவேட் லிமிடெட்னா என்ன, இது எங்கே வாங்கணும், எங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை நம்ம வீடியோவில் விரைவில் பார்க்கலாம் வரும். நம்ம யூடியூப் சேனலை, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.